திசையன்விளையிலே குடியிருக்கிறேன். முப்பத்தி ஏழு வருடங்களாக காவல்துறையிலே பணிபுரிந்துவிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு காவல்துறை பணியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளேன். ராஷ்டிரிய சேவா சங்கத்தின் சார்பாக நூற்றாண்டு விழா நடத்தப் போகிறோம், நீங்கள் அதில் முன்னிலை வகிக்க வேண்டும் என்று அன்பர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நான் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் போட்டோ யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்தாச்சு. இந்த நூற்றாண்டு விழாவை ஆர்எஸ்எஸ் ராஷ்டிரிய சேவா சங்கம் செழுமையான முறையிலேயே கொண்டாடி கொண்டிருக்கிறது. உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளன் என்று வள்ளுவ பெருமானார் குரலுக்கு இனிய ராஷ்டிரிய சேவா சங்கத்தில் உள்ளவர்களுடைய உள்ளம் உயர்வானது. நம்ம அதை வெளிப்படையாக பல பேரிடர் காலங்களிலும் உங்களுடைய சேவைகளெல்லாம் நாடே அறியும், உலகமே அறியும். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணிலே அமெரிக்கா சிகாகோ நகரத்திலே சர்வ சமய மாநாடு நடந்தது. சனாதன என்ற இந்து மதத்தின் சார்பாக நம்ம மகான் வீரத்துறவி நரேந்திரன் என்ற விவேகானந்தன் ஐயா, விவேகானந்தன் ஜி அந்த சமய மாநாட்டிலே கலந்து கொண்டு இந்தியாவினுடைய வேதங்கள், உபநிஷதங்கள் இவையெல்லாம் எடுத்து கூறி ஆண்டி பண்டாரங்களும் பரதேசிகளும் வழி நடத்தும் கூட்டமாக ஆதிக்க மதங்கள்லாம் நினைத்து கொண்டிருந்த வேளையிலே அதிர்ச்சி அடைய செய்தார் தனது உரையினாலே. உலகமே விழித்து பார்த்தது. இந்து மதத்தின் பெருமையை உலகறிய செய்தவர் சுவாமி விவேகானந்தர், நரேந்திரன் என்ற விவேகானந்தன். இன்றைய சூழ்நிலையில் இன்னைக்கு நம்ம நாட்டில் பிரதமர் ஐயா அடிப்படை ராஷ்டிரிய சேவா சங்கம் அதிலிருந்தான் உருவாகியிருக்கிறாங்க. உருவாகி இன்னைக்கு உலக அரபு நாடுகள்லே வந்து இந்து மதத்தின் கோயில்கள் நிறுவப்பட்டு அங்கு வழிபாட்டு முறைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு இந்து மதத்தின் உயரிய பண்புகளை உலகறிய செய்யக்கூடிய அளவிலே பக்குவப்பட்டது இந்த ராஷ்டிரிய சேவா சங்கத்தினுடைய அமைப்பு. உங்களுக்கெல்லாம் இது எல்லாமே தெரியும், நான் சொல்லி எதுவும் தெரிய வேண்டியதில்லை.
இந்த ராஷ்டிரிய சேவா சங்கத்தில் வருவதற்கு தாராள மனம் வேண்டும். அது நம் மக மண்ணிடமும் மக்களிடமும் உள்ளது. குறிப்பாக சொல்ல போனால் நம்ம பக்கத்தில் சங்கனாங்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஃபுல் முழுமையாகவே எல்லாமே இந்துக்கள் தான். ஆனால் அங்கே ஒரு ஆர்ச்சி சர்ச்சி சவேரியார் கோயில் இருக்குது. அந்த சவேரியார் கோயிலில் வருடத்திற்கு பத்து நாள் திருவிழா நடக்கும். அவங்க இந்து கோயிலில் நடத்துகிற திருவிழாவை காட்டிலும் அதிகமான பொருட்செலவு செய்து குடும்பத்தார் அனைவரையும் வெளியூரில் இருக்கிறவங்களெல்லாம் வரவழைத்து சிறப்பாக அந்த திருவிழாவை நடத்துகிறார்கள். அதே போன்றுதான் தெற்கு விஜயநாராயணம் மேத்த பிள்ளை தர்காங்கிற இருக்குது. அந்த ஊரில் முஸ்லீமே கிடையாது. இருந்தாலும் அந்த இந்த தர்கா ரெண்டு நாள் நிகழ்ச்சிகளை முழுமையாக வந்து இந்துக்கள் தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய மனப்பான்மை ஒரு பெரிய மனப்பான்மை. இந்த மனப்பான்மை வேற யாருக்கும் வராது. அதை தான் நம்ம உலகத்தை இன்னைக்கு ஆளக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் ஒரு சில வருடங்களில் நமது சனாதன தர்மம் இந்து இந்த இந்து மதம் உலகத்தை ஆளும் நிலைக்கு நிச்சயமாக வரும் என்ற நம்பிக்கை நம் எல்லோரிடமும் இருக்கிறது. நான் ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு பிடிச்சிருந்தேன். நான் பணியில் இருந்தபோது சிவகலை பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு டியூட்டி போயிருந்தேன். அங்கே ஒரு கொலை கேஸு, கொலை ரெண்டு பேருக்கும் கம்யூனியல் கொலை. அதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிட்டு இறந்துட்டாங்க. ராத்திரியோ ராத்திரியோ அங்கே கொண்டு இறக்கிட்டாங்க. நாங்கள் சாப்பிடவும் செய்யலை. ராத்திரி கடுமையான பசி. வீடு வீடாக தே ஒரு நூற்றம்பது வீடு இருக்கும் அந்த கிராமங்களில். ஒவ்வொரு வீட்டையாக கேட்க சாப்பாடு எதுவும் இருக்காயான்னு. அவங்க கதவையே திறக்க மாட்டேங்காங்க, பயந்து போய். அவன் ஒரு எல்லாரும் சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுங்க, காலையில் தாத்தா கடை ஒரு கடை திறக்கும், அவங்ககிட்ட ரவையெல்லாம் வச்சுருக்காரு, வாங்கி உப்புமா கிண்டி சாப்பிட்டுக்கலாம் ஐயா, கொஞ்சம் இப்போ அமைதியாக இருங்க, கொஞ்சம் பசியை கட்டுப்படுத்திக்கிடுங்க அப்படிங்காங்க. என்னடா தாத்தா எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க, தாத்தா கடை தாத்தா கடைங்காங்க, என்ன தாத்தா கடை அப்படின்னு நடிச்சுட்டு இருக்கோம். கடைசியில் பார்த்தா அஞ்சு மணிக்கு அந்த தாத்தா கடைக்கு நாங்கள் போனோம். பக்கத்தில் தான் இருந்தது. பார்த்தோம்னா ஒரு பாய் முஸ்லீம். அந்த நூற்றி ஐம்பது குடும்பத்துக்குமே ஒரு தாத்தாவா ஒரு முஸ்லீமை நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய மனப்பான்மை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய மனப்பான்மை. இந்த மனப்பான்மைனால தான் இன்னைக்கு உலகத்தில் நம்ம பிரதமையா கை நீட்டுறதை வந்து உலக நாடுகள் பூரா கேட்டுட்டு இருக்கு. அவர் நீட்டினா அதான் சரி, வேற வழியே இல்லை, அந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. நம்ம இளைஞர்களும் நம்மளுடைய நாட்டை நேசித்து மேலும் மேலும் வளர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நூற்றாண்டு விழாவிலே என் பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி கலந்த சிறந்தாழ்த்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு பாரதியாருடைய கவிதையோட என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனவாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையாயென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர் போல் வீழ்ந்து விடுவேன் என்று நினைத்தாயோ என்று தன்னைத்தான் அவர் பாடுகிறார். இப்போ நாம் எல்லாருமே இந்த பாட்டை நமக்குள்ள பாட்டா நினைச்சி இந்த உலகத்தில் வேடிக்கை மனிதர்கள் போல் வாழாமல் நம்ம வீறு கொண்டு எழுந்து நம்ம பாரதத்தையும் இந்த மண்ணையும் உலகறிய செய்வோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.